Veera Dheera Sooran விக்ரமுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. இண்டஸ்ட்ரியே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பெரிய சம்பளத்துக்கு இந்த படம் வந்து பிஸ்னஸ் ஆயிருக்கு. தேட்டரிக்கலும் சேட்டலைட்டும் மட்டுமே கிட்டத்தட்ட 70 கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் ஆயிருக்கு.
அஜித், விஜய் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கடுத்து விக்ரம்ங்கிற பேர் தான் இருந்திருக்கணும்.
அவர் நான் ஒரு பீக்கு போகிறப்ப 45 வயசு ஆயிடுச்சு. 20 வருஷம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இருந்தப்பல கிடைச்ச வாய்ப்புகள் நடிச்சிட்டு இருந்தார், டப்பிங் கொடுத்துருந்தாரு, ஆடில் நடித்தார், தில்லு தூளு காசி வரிசையாக பேக் டு பேக் ஹிட்க்கு கொடுத்துட்டே இருந்தார் இல்லையா. சேது படம் வந்து 96 97 ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 20 நாள் ஷூட்டிங் போகும், 6 மாதம் ஷூட்டிங் போக மாட்டாங்க. ஒரு 10 நாள் 20 நாள் ஷூட்டிங் போகும், அப்புறம் படம் நின்று போயிடும். படம் வருதோ வரலையோ தான் கிடைச்ச வேலையில் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும்னு நினச்சார்ல, அதான் இவங்க எவ்வளோ பெரிய சக்ஸஸ். இப்போ உள்ள ஆர்டிஸ்டோடைய அந்த ஆக்டிங் ஸ்கில்லே மாறி போச்சு. எக்ஸ்பிரஷனே நீங்கள் அதிகமாக காட்டக்கூடாது, எல்லாமே வந்து சைலண்ட்டு, எல்லாமே லுக்கு. எதுக்கு இவ்வளோ கத்துறீங்க, குறைச்சிங்க.
விக்ரம் செய்த தவிர அவர் பையன் செய்யக்கூடாதுன்னு ஒரு விஷயம் பண்ண நினைச்சேன்.
இப்போ உள்ள ஒரு யங் ஹீரோக்கு உண்டான எல்லா குவாலிட்டி உள்ள ஒரு பையன் தான் நல்லாவும் பண்ணுற பெர்ஃபார்மன்ஸ். நல்ல கதைகளை மட்டும் தேர்ந்தெடுத்தா போதும்.
கருணாஸ் மாமா actor in Mohanji movies, Ken actor in Vetrimaaran films.
அதாவது முத முதல்ல நம்ம எங்கே போய் ஜாயின் பண்ணுறோம்னு ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து ஒரு நூலில மாறினலாம் கதையெல்லாம் இருக்குது. இப்போ வெற்றிமாறனுடைய காம்பவுண்டுக்குள்ளே போனதுனால தான் தனுஷோடைய கான்டாக்ட் கிடச்சிது.
இவர் ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்கள் படங்கள் பண்ண முடியுமா?
அவர் ஆக்டிங் ஸ்கில் ரொம்ப ஈஸியாக வருது, யதார்த்தமாக இருக்குது. இன்னும் டைரக்ஷனில் போக போகிறாரா இல்லை நடிக்க போகிறாரான்னு தெரியல.
கருணாஸ் அவர்கள் அப்படியே வந்து இதுக்கு மாற்று சித்தாந்தம் உடையவர்.
கச்சேரிகள் பண்ணிக்கிட்டு இருந்த நபர் தான். இல்லை, கருணாசு நடிகரானதே ஆக்சிடென்ட் தான்.
ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ஊடகவியலாளர் சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழ் சினிமா 2024 பல்வேறு அடிகள் வாங்கியிருக்கு. குறிப்பாக அதில் நம்ம சியான் விக்ரம் ஒரு ஆள் தங்கலான் ஆக ஓகோன்னு எதிர்பார்த்தோம். கடைசியான ஒரு நேர்காணல் எடுத்தப்போ ஸ்பெஷலாக ஒரு கண்டென்ட்டே நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதாவது அவரோட நடிப்பு எவ்வளோ கொடுத்தாலும் அவரால் ஏன் மேலே ஷைன் பண்ணி வர முடியலை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அது எல்லாத்துக்குமே இப்போ ஒரு பயங்கர பேங்க் கொடுக்குற மாதிரியான ஒரு அப்டேட் சொல்லியிருக்காங்க. வீரதீர சூரன் படம் வந்து பயங்கரமான பிஸ்னஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அது எந்த அளவு உண்மை? இது விக்ரமோட கெரியர்லேயே அதிகப்படியான பிஸ்னஸ் வேறு சொல்கிறாங்களே.
இல்லை, விக்ரமுடைய சமீபகால படங்கள் தேட்டருக்கெல்லாம் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, ஹிட்டுன்னு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
தங்கலானும் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக போகல. அப்படிங்கும்போது வீர தீர சூரன் அந்த டேரக்டர் மேலே உள்ள ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை. ஏற்கனவே சேதுபதி, சித்தா போன்ற படங்களை கொடுத்த டேரக்டர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்
ஒரு யங் ஹீரோ, யங் டேரக்டர் எல்லாம் பண்ணிடுவார் அப்படின்னு. இந்த படத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு 2 பார்ட்டாக எடுக்கிறாங்க. 2 பார்ட்டாக எடுத்து செகண்ட் பார்ட்டை ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் பார்ட்டை ரெண்டாவது ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ம்
மதுரையை பேஸ் பண்ணி ஒரு சாமானியனுக்கும் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் மாதிரி கதை.
ம்
அது ஒரு பெரிய <clears throat> 2 பார்ட்டாக எடுத்ததுனால ரெண்டாவது பார்ட்டை முதல்ல ரிலீஸ் பண்ணுறதுனால படத்துக்கு ஒரு ட்ரெய்லர் டீசர்லாம் வந்த பிறகு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கு.
பொங்கலுக்கு ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணாங்க. இப்போ பொங்கலுக்கு தள்ளி போயிட்டு 24 அப்படிங்கிற ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
24 வருதா இல்லை முன்ன பின்ன மாறி வருதான்னு தெரியல. விக்ரம் படம் மட்டும் கிடையாது, சமீபத்தில் சேட்டலைட் பிஸ்னஸ் எதுவுமே கிடையாது. எந்த படமே ப்ரீ ரிலீஸுக்கு முன்னாடி சேட்டலைட் எதுவும் கிடையாது.
பிஸ்னஸ்.
ஆனால் இந்த படம் சேட்டலைட் பிஸ்னஸ் ஆயிருக்கு. இண்டஸ்ட்ரியே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சேட்டலைட் வந்து பெரிய அளவுக்கு பெரிய சம்பளத்துக்கு இந்த படம் வந்து பிஸ்னஸ் ஆயிருக்கு.
ம்.
அதாவது தேட்டரிக்கலும் சேட்டலைட்டும் மட்டுமே கிட்டத்தட்ட 70 கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் ஆயிருக்குன்றாங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தியாக இருக்குது.
ம்.
ஆனால் ஏறக்குறைய அது உண்மையான செய்தி தான். தேட்டரிக்கல வந்து செந்திலுங்கிற ஒருத்தர் வந்து இந்த தேட்டரிக்கல் வாங்கியிருக்கிறாரு. சேட்டலைட் வந்து ஒரு நிறுவனம் வாங்கியிருக்கு. அப்போ ரெண்டும் சேர்த்து இது மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 60-70 கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் ஆயிருக்கு.
நியர் 100 வந்திருக்கு.
இல்லை, அதுக்கு மேலே 100 வராது. இந்த பிஸ்னஸ் மட்டுமே வந்திருக்கு.
ம். சரி.
இனி ஓவர்சீஸ் இருக்குது, இனி ஓடிடி இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து அது 100 கோடிக்கு மேலே ப்ரீ ரிலீஸுக்கு மேலேயே போகும் அப்படிங்கிறது ஒரு படத்துக்கு படக்குழுவினருக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு.
ம். ம்.
விக்ரமுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. அதுக்கு படத்துக்கு டேரக்டர் மேலே உள்ள நம்பிக்கை தான். டேரக்டர் மேலே உள்ள நம்பிக்கை வந்து அந்த டீசர் கீசர்லாம் பார்க்குறப்ப படத்துக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு. இப்போ
எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. இந்த கொஸ்டின் ஆல்ரெடியே நான் ஒரு சினிமா கிரிட்டிக்கிட்ட கேட்டேன், அவர் ஒரு ஆன்சர் சொன்னார். பட் உங்களோட ஆஸ்பெக்டில் அந்த ஆன்சர் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கடுத்து விக்ரம்ங்கிற பேர் தான் இருந்திருக்கணும். ஆனால் அந்த ஒரு பேர் காலம் காலமாக ஏதோ ஒரு காரணத்தினால இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க?
விக்ரம் வந்து டூ லேட்டாக வந்தார்.
ம்.
அவர் நான் ஒரு பீக்கு போகிறப்ப 45 வயசு ஆயிடுச்சு, 40-45 வயசு ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு 20 வருஷம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் இருந்தப்பல நிறைய, அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
சேதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய படங்கள் பண்ணார். அவர் இன்ட்ரடியூஸ் ஆன டேரக்டர் எல்லாமே பெரிய பெரிய டேரக்டர், ஸ்ரீதர், PC Sriram போன்ற பெரிய ஜாம்பவான்களோட பயணம் பண்ணுறார்.
ம்.
ஆனால் பெருசாக அவரால் அந்த படங்கள்லாம் போக முடியல.
ம்.
சேது வரைக்குமே கிடைச்ச வாய்ப்புகள் நடிச்சிட்டு இருந்தார், டப்பிங் கொடுத்துருந்தார், ஆடில் நடித்தார், நிறைய பிரபுதேவாவுக்கு டப்பிங் கொடுத்தாரு, அப்பாஸ்க்கு காதல் தேசத்தில் டப்பிங் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
இந்த மாதிரி கிடைச்ச வேலைகளை பார்த்துட்டு இருந்தார். ஆனால் சேதுக்கு பிறகு தான் எல்லாருக்கும் தெரியும் ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் அமைஞ்சது. அப்போ ரொம்ப லேட்டாக தான் வந்து அவர் வந்து ஹீரோவாக எக்ஸ்டாப்ளிஷ் ஆகிறார். அந்த இடைவெளியும் ஒரு காரணம். அதுக்கு பிறகு ஹீரோ ஆன பிறகு தில்லு, தூளு, காசி வரிசையாக பேக் டு பேக் ஹிட்க்கு கொடுத்துட்டே இருந்தார் இல்லையா?
ம். ஆமாம்.
ஆனால் இதெல்லாம் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தாருன்னா மிகப்பெரிய நடிகர் இருப்பார். டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதுக்காக வந்து உடம்பை வந்து இழைச்சி உழைச்சி என்ன வேணாலும் பண்ணக்கூடிய நபர், வளைச்சி.
வளர்ச்சி.
இதில் என்னன்னா ஒரு சேது படம் வந்து 96 97 ஆரம்பிக்கிறாங்க, 99ல் ரிலீஸ் ஆகுது.
ம்.
3 வருஷம் 4 வருஷம் அந்த படம் ப்ரொடக்ஷனில் இருக்குது. ஒரு 20 நாள் ஷூட்டிங் போகும், 6 மாதம் ஷூட்டிங் போக மாட்டாங்க.
ம்.
அப்புறம் எங்கிட்டாவது அந்த படத்தினுடைய ஆஃபீஸே 3 இடத்துல இருந்துச்சு. டி நகரில் இருந்துச்சு, அப்புறம் இதில் ஜெமினி பார்சலில் இருந்துச்சு, அதுக்கு பிறகு கோடம்பாக்கத்தில் இடத்துல மாற்றினாங்க. ஆஃபீஸே 3 இடத்துல இருந்துச்சு. ஒரு 10 நாள் 20 நாள் ஷூட்டிங் போகும், அப்புறம் படம் நின்று போயிடும், அப்புறம் 10 நாள் 20 நாள் இப்படி போய் போய் 98ல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பிஸ்னஸ் ஆகாமல் இருந்துச்சு. இந்த படத்தை படம் ரிலீஸ் ஆகுமான்னு தெரியாது, படம் எடுப்பாங்களான்னு தெரியாது, படம் முடிச்சிருவாங்களான்னு தெரியாது, எந்த நம்பிக்கையுமே கிடையாது.
ம்.
டேரக்டர் மேல், பாலாங்கிற ஒரு டேரக்டர் மேல் உள்ள நம்பிக்கையில் இந்த படத்துக்காக ஒரு போர்ஷனுக்காக உடம்பை இழைச்சார். பார்த்துருப்போம் அந்த.
ஆமாம்.
அப்போ படம் வருதோ வரலையோ, சம்பளம் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, வெற்றி பெறுதோ இல்லையோ, தான் கிடைச்ச வேலையில் ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும்னு நினச்சார்ல, அதான் இவனுக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸ்.
ம்.
அதில் வந்து விக்ரம் வந்து மிகப்பெரிய ஒரு டெடிகேட்டடான ஆர்டிஸ்ட்டுங்கிறதுல மாற்றுக்கிறது.
ம்.
அந்த அந்த டெடிகேஷன் தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு இருக்கு. பட் அவர் ரொம்ப ரொம்ப லேட்டாக வந்ததுனால ஒன்றும் பெருசாக உச்சத்துக்கு போக முடியாது போயிடுச்சு.
இப்போ சந்தேகமே அதானே. இப்போ சாமி, அருள் மாதிரியான படங்கள்லாம் பண்ணுறாரு, பயங்கரமான ஃபேன் பேஸ், எல்லா வித ஃபேன்ஸுமே அதை பார்க்குறாங்க. ஏலேருந்து சி வரைக்குமான ஆடியன்ஸ் வரையும் அந்த படம் வந்து போய் சேருது. அதுக்கப்புறம் அருள் பண்ணுறாரு, அதுவுமே பார்த்தீங்கன்னா மூன்று தரப்பான ஆடியன்ஸுக்குமே போய் சேருது. அடுத்தடுத்த படங்கள் ஸ்கெட்ச் மாதிரியான படங்களோ இல்லைன்னா அவர் பண்ணுற அடுத்த படங்கள் எதுக்கு போய் ஆடியன்ஸ் சேரல? அவர் வந்து மிஸ்டேக் பண்ணுறது ஸ்டோரி சூசனில் பண்ணுறாரா?
இல்லை, ஸ்டோரி வந்து ஓரளவுக்கு செலக்ட் பண்ணி தான் பண்ணுவார்.
ம்.
ஒவ்வொரு படத்துக்கு ஒரு படத்துக்கு கமர்ஷியல் படத்தை விட்டுட்டு நீங்கள் ஒவ்வொரு படத்துக்கு ஒரு படத்துக்கு நிறையா சேஞ்சஸ் காமிப்பார். ஸ்டோரியோடைய கொஞ்சம் புதுசாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர் தான்.
ம்.
அது ஒரு காலகட்டங்கள் தான். இப்போ விக்ரம் காலகட்டங்களில் இருந்த நடிகர்கள்லாம் பல பேர் இன்றைக்கி இல்லை. ஸ்ரீகாந்த் கிடையாது, பரத் கிடையாது.
ம்.
பட் அவங்களாம் ஜூனியர், இவருக்கு அவங்க ஜூனியர். அவங்களாம் இப்போ ஃபீல்டில் இல்லையே. ஸ்ரீகாந்த்லாம் பீக்கில் வந்துட்டு இருந்தார், பரத் வந்துட்டு இருந்தார்.
ம்.
எல்லாமே அந்த விக்ரமுடைய கேட்டகரியில் இருந்தவங்க தான். பட் அவங்களால பெருசாக பண்ண முடியலையே.
ஏன்னா அன்னியன் பண்ணுறாரு, அன்னியன் மிகப்பெரிய பிரேக் த்ரூ அவரோட இதுக்கு, அவரோட வேர்சடைலை வந்து இன்னொரு தடவை காமிச்சார். திரும்ப அதே காம்போல சங்கர் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் வந்து பயங்கரமான ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ இருந்தது. அதுக்கப்புறமாவது ஓகே நம்ம பிரம்மாண்டத்தை ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இல்லாத மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல.
இல்லை, அது பெரிய நிறுவனம், பெரிய சம்பளம், பெரிய டேரக்டருடைய இது கமிட்மெண்ட்டு. அது ரொம்ப லாங் டைம் அந்த படத்துக்காக டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டார்.
ம். வேஸ்ட் பண்ண.
ஓப்பனாக சொல்லணும்னா ஐ படத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே உடம்பு இழைச்சி வேறு படத்தில் கமிட் பண்ணவும் முடியாது.
ம்.
ஏன்னா இந்த படத்துக்காக உடம்பு இழைக்கணும், இது பண்ணணும், ஹேர் ஸ்டைல் மாற்றணும், கெட்டப் மாற்றணுங்கிற வேறு படத்துக்கு ஒரு 2 வருஷத்துக்கு இந்த மாதிரி படங்களில் போயிருதில்ல. அப்படிங்கும்போது அது ஒரு அவர் பண்ண பெரிய டேரக்டர், பெரிய கம்பெனி ஏதாவது பண்ணிடுவாங்கிற ஒரு நம்பிக்கையில் போய் பண்ணுறது தான்.
ம்.
பட் அது கடைசியில் அது வந்து சரியாக கை கொடுக்காம போயிடுது.
ஏன்னா அது மாதிரி தானே இப்போ அண்மையில் கோப்ரா பண்ணார். கோப்ராலாம் ஆக பெரும் எதிர்பார்ப்பு. அந்த கோப்ரா வந்து அப்படி போனதுக்கான காரணம் என்ன?
பாட்டெலாம் ஒரு பாட்டு ஒன்றும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு.
ஆமாம், அந்த ஆதீரா ஆதீரான்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு. சொல்லப்போனால் அந்த கோப்ராவாக இருக்கட்டும், ராஜபாட்டையாக இருக்கட்டும், கந்தசாமியாக இருக்கட்டும், இது எந்த எதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அவர் ரிஸ்க் போடுறாரோ அது எல்லாமே ரிசல்ட் வேறு மாதிரி தானே வருது.
கந்தசாமி ஹிட்டு படம், பெரிய ஹிட்டு.
ஸோ அதுவே வந்து அவருக்கு ஒரு பக்கத்தில் புரிஞ்சிருக்கணும்ல.
அதில் புரிஞ்சிருக்கு, அதுக்காக ட்ரை பண்ணாமல் இருக்க மாட்டார்ல. இப்போ கமலஹாசன் வந்து அன்றைக்கி வந்து குணா படத்தை வந்து எந்த விதமான ஃபெசிலிட்டியும் இல்லாமல் கொடைக்கானலில் போய் கயிறை கட்டி இறங்கி எடுத்துகிட்டு வந்து பண்ணார். படம் போகலையே, இன்னைக்கு கொண்டாடுறாமே.
ஆமாம்.
அன்பே சிவம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து யாரும் பெருசாக கொண்டாடலையே. இன்னும் அதுக்காக வந்து அப்புறம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதை விட்டாரா? இந்த மாதிரியான டெக்னீஷியன்ஸ் வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
வெற்றி தோல்விலாம் கிடையாது. ஒவ்வொரு படத்துக்கு ஒரு படத்துக்கு நான் சேஞ்சஸ் காட்டணும், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் காட்டணும்னு அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டெடிகேட்டடான ஆர்டிஸ்ட். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சேது படம்லாம் ரிலீஸ் ஆகுமானே தெரியாது.
ஆமாம்.
ஆனால் அவர் உடம்ப அந்த மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தார், இழைச்சி இந்த மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார், உடம்ப மொட்டை அடித்த மாதிரியே இருந்தார். இப்படியே 2 வருஷம் இருந்தார். ஒரு படம் ரிலீஸ் ஆகுமா, ஓடுமா, ஓடாதா, எடுப்பாங்களாங்கிற தெரியாமையே அந்த படத்துக்காக முழுக்க டெடிகேட் பண்ணுறாங்களா, அது ஒரு பெரிய விஷயம்.
ம். ஒருவேளை வந்து தமிழ்
இந்த மாதிரியான ஆட்களுக்கு வெற்றி தோல்வி பெருசாக பாதிக்காது.
கலை தான்.
ஆமாம், நம்ம பண்ண வேலையை பெர்ஃபெக்டாக பண்ணுவோம், அது வெற்றி வருது தோல்வி வருது அப்படின்னு நினைக்க போய் தான் சேது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது.
ம்.
சேதுல வந்து இந்த படம் எடுக்க மாட்டாங்கப்பா, 10 நாள் போகும், 5 நாள் போகும், அப்புறம் எப்போ வருது இந்த படம் ரிலீஸ் ஆகுமானே தெரியாது, இந்த படம் ஓடுமானே தெரியாதுன்னு ஒரு நம்பிக்கையை அன்றைக்கி இழந்திருந்தாருன்னா இன்றைக்கி விக்ரம் மாதிரியான ஒரு நடிகரே வழி தெரியாமல் போயிருப்பார்.
ம். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பீப்புள் வந்து விக்ரம் அவர்களை வந்து கொண்டாட தவறுறாங்க, ஆர்எல்ஸ் அவரோட டேலண்ட் தெரியாமல் அவரை புறக்கணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
ம்.
அதாவது ஒரு டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட்டு, அது இல்லாமல் ஒரு ஒரு ஜெனரேஷன் இருக்குல்ல, அந்த ஜெனரேஷன் கேப் தான்.
ஆமாம்.
இப்போ உள்ள ஆர்டிஸ்டோடைய அந்த ஆக்டிங் ஸ்கில்லே மாறி போச்சு. முந்தியெல்லாம் வந்து காலங்காலமாக வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு ஒரு மாதிரியான ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்க, அதுக்கு பிறகு கலரில் ஒரு மாதிரி பண்ணுவாங்க.
ஆக்டிங்.
இன்றைக்கி வந்து எக்ஸ்பிரஷனே நீங்கள் அதிகமாக காட்டக்கூடாது. எல்லாமே வந்து சைலண்ட்டு, எல்லாமே லுக்கு, இந்த மாதிரியான ஒரு இதில் ஆக்டிங் மெத்தேடே மாறி போச்சு.
ம். ம். ஸ்லோ மோஷன்ஸ் வந்து எல்லாம் குறைச்சிருச்சு.
ஆமாம், குறைஞ்சிருச்சு. அப்போ எமோஷனலாக நீங்கள் கன்வே பண்ணுறது இன்றைக்கி வந்து ஒரு லிமிட்டுக்கு தான்.
ம்.
எதுக்கு இவ்வளோ கத்துறீங்க, குறைச்சிக்கங்க அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு இப்போ.
ம்.
அப்போ அது ஒரு கேப் இருக்குல்ல, ஜெனரேஷன் கேப்னு இன்றைக்கி 60 வயசுக்கிட்ட நெருங்கி ஆக போகுது விக்ரம்.
ம். ம்.
இருந்தாலும் யங் ஹீரோவோட ஒரு காம்படேட்டராக இருக்கிறாரு, அதுவே அவருக்கு ஒரு பெரிய சக்ஸஸ்.
கண்டிப்பாக.
அதனால் அந்த காலகட்டங்கள் மாறுறப்ப ஒவ்வொருத்தவங்க மாறிட்டு வருவாங்க.
ஒருவேளை அரசியல் பேசாமல் இருக்கிறதுனால அவர் ஆஃப்லைன் மோடில் இருக்கார், ஆர்எல்ஸ் வந்து ப்ரெசென்ட்டில் இல்லாமல் இருக்கார், எப்போதும் இந்த சோஷியல் மீடியா ஆக்டிவ் இல்லாமல் இருக்கிறதுனாலே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் கண்ணில் படமாட்டுறாருங்கிற கருத்து இருக்கா?
இல்லை, அது வந்து ரொம்ப ரிஸ்க். அரசியல் பேசியிருந்தாருன்னா அது பெரிய ரிஸ்க், அது இருக்கிற நிம்மதி போயிடும்.
ம். சரி.
ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பயுமே ஒரு லக்ஸுரி ஜோனில், ஒரு கேரவனுக்குள்ளே, ஒரு ஏசி ரூமுக்குள்ளே இருக்கிற நபர்கள்.
ம்.
அரசியல்வாதிகள், நடிகர்கள் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிம்மதி போயிடும். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஃபீல்டை விட்டு விலகிறதுக்கு பிறகு தான் அரசியலுக்கு வருவாங்க. எந்த நடிகராக இருந்தாலுமே அவங்க ஒரு ஒரு கட்டத்துக்கு முடிஞ்ச பிறகு தான் அரசியலுக்கு வரும். அரசியலையும் சினிமாவையும் பேலன்ஸ் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா இது வேறு ஒரு ஃபீல்டு. நீங்கள் ஒரு ஆட்டுக்கு போயிட்டோம்னா அவங்களுக்கு உலகத்தை என்ன நடந்தாலும் அவங்க தெரியாது. அந்த நேரத்தில் சார் மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணி நம்ம இந்த ஏரியாவில் ஒரு பஞ்சாயத்து வாங்கன்னு கூப்பிட்டா போக முடியுமா?
ம். <laughs> போக முடியாது.
அப்போ நடிக்கிறதுக்கு மேக்கப் போட்டு அங்கே போயிட்டா அந்த இடத்தை முழுவதுமாக மறந்துடணும்.
ம்.
அங்கே என்ன சொல்கிறோமோ அதான் நடக்கணும். அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் அரசியல்வாதியாக இருந்துக்கிட்டு அரசியல் வச்சுக்கோ, எதிர்கட்சிக்காரன் ஃபோன் பண்ணுவான், இல்லை அவன் சொந்த கட்சிக்காரன் ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான். அப்படிங்கும்போது அவங்களால அதை ரெண்டும் பேலன்ஸ் பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரி அந்த அந்த ஜோனுக்குள்ளே போய் மாட்டிக்கிறவே கூடாதுன்னா பெரும்பாலான நடிகர்கள் நடிப்பாங்க. நடிகர் நடிகைகள் ஒரு காலகட்டத்துக்கு மேலே வேணாம் இதுன்ட்டு வெளியே வர்றப்ப தான் அரசியல் போவாங்க. இப்போ அரசியலுக்கு அந்த வட்டத்துக்குள்ளே போய் மாட்டாமல் இருக்கிற வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு சேஃப்டி தான்.
இப்போ அவரோட பையன் வந்து சினிமாவில் 2 படங்கள் பண்ணாருமே, ரெண்டுமே வந்து வெளியில் பேசக்கூடிய அளவுக்கான வசூலோ அல்லது வந்து கருத்தோ ஏதோ ஒன்று வெளியில் வந்து தெரிஞ்சிருச்சு. அப்படின்ற பட்சத்தில் விக்ரம் செய்த தவிர அவர் பையன் செய்யக்கூடாதுன்னு அவர் ஒரு விஷயம் பண்ண நினச்சா என்ன பண்ண நினைக்கிறீங்க?
இப்போ ஆல்ரெடி ஒரு நல்ல கதையை முதல்ல தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
பைசன் பண்ணுறாரு மாரி செல்வராஜுடைய படம்.
ஆமாம்.
அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா மாரி செல்வராஜ் வாழைக்கு பிறகு கொடுக்கக்கூடிய படம்.
ம்.
அந்த பையனை பார்த்தாலும் ஒரு ஒரு இப்போ உள்ள ஒரு யங் ஹீரோக்கு உண்டான எல்லா குவாலிட்டி உள்ள ஒரு பையன் தான், நல்லாவும் பண்ணுற பெர்ஃபார்மன்ஸு, நல்ல படங்கள் அமையாமல் பெருசாக வரல.
ம். ம். ம்.
ஆனால் இந்த படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கு.
ம்.
நல்ல கதைகளை மட்டும் தேர்ந்தெடுத்தால் போதும்.
ஏன்னா அவருமே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டைம் பீரியட் அந்த கேப் விடுறாருல, ஒரு படம் வந்து மகான் பண்ணார், அதுக்கப்புறமா மிகப்பெரிய கேப் தானே இந்த பைசனுக்கு. ஸோ அந்த ஒரு விஷயம் போதும்.
வாய்ப்புகள் சரியாக அமையலை, நல்ல கதைகள் அமையலை, நல்ல பட வாய்ப்புகள் வரும்.
ம்.
ஒரு படம் சின்ன படம் ஓடினா கூட விக்ரமுடைய பையன்னு 4 பேர் போய் நிற்க தான் செய்வாங்க, வாய்ப்புகள் வரும். ஆனால் அவர் நிறையா பட கதைகளை நிராகரிச்சுட்டே இருந்தார். நல்ல கதைகள் வந்தால் பண்ணுவோம் அப்படின்றது ரொம்ப மெனக்கெட்டு இந்த பைசன் பண்ணியிருக்காரு.
ம்.
பைசனுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
ஏன்னா இப்போ தமிழ் சினிமாவில் எவ்வளவோ அப்பா நடிகர்கள் இருக்காங்க, அவங்களோட பசங்க பையன் நடிகர்கள் வரும்போது அவங்க ஷைன் ஆகிறதில்ல.
அந்த ஒரு விதத்தில் துருவ் விக்ரம் கொஞ்சம் நல்ல பேர் வாங்குறாருங்கிற தாட் இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம், அது துருவ விக்ரம் பொறுத்த வரைக்கும் சூஸ் பண்ணுற கதைகள் ஓரளவுக்கு வித்தியாசம் பண்ணுறாரு. கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இல்லை.
ம்.
என்னதான் என்ன படம் வாய்ப்பு வந்துருச்சுன்றதுக்காக எல்லா படத்தையும் ஒத்துக்கிறது இல்லை. இப்போ வைசனுக்கு முன்னாடி ஒரு பெரிய கதை கேட்குற பட்டாளமே நடந்துச்சு.
ம்.
நிறைய பேர் கதை சொன்னாங்க. நிறைய கதைகளே வேணான்னு சொல்லிட்டு தான் கடைசியில் இந்த படத்தில் கமிட் ஆயிருக்கார். கமிட் ஆகிட்டு வேறு எந்த படத்துலையும் கமிட் ஆகலை. இந்த படம் முடிச்ச பிறகு அடுத்த படம் பண்ணுவோம்னு ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அது நல்ல முடிவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ ரீசெண்டாக வந்து நான் சொன்ன அந்த ஒரு விஷயம், அப்பாவும் சினிமாவில் இருப்பாங்க, பையனும் சினிமாவில் இருப்பாங்க, பெருசாக ஷைன் ஆக மாட்டாங்கன்னு. இப்போ ரீசெண்டாக அப்பா நடிகரோட பையன் பயங்கரமாக படுபட்டே கிளப்பிட்டு இருக்காருன்னு ஒரு பேர் நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்க, கென் அவர்கள். ஸோ கென்னோட அந்த ஆக்டிங் ஸ்கில்லாக இருக்கட்டும், அவர் சூஸ் பண்ணுற விதம். ஏன்னா வந்து நான் படித்த மீமே எப்படின்னா, when Karunas மாமா acted in Mohanji movies, otherwise Ken acted in Vetrimaaran films அப்படின்னு இவங்க ரெண்டு பேரோட அந்த ஃபிலிம் பாத் செலெக்ஷன் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், கென்னோட ஆக்டிங்காக இருக்கட்டும், அதை எப்படி நான் பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது முத முதல்ல நம்ம எங்கே போய் ஜாயின் பண்ணுறோம்னு ஒரு விஷயம் இருக்குது சினிமாவில், பட்டறை அதை நோக்கியே தான் போகும்.
பட்டறை. ம்.
இப்போ சென்னைக்கு வெளியூர்லேருந்து வர்ற ஆளும் சினிமாவில் முத முதல்ல போய் சேர்ற ஆளும் இடமும் சரியான இடமா இருந்துட்டால் போதும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாட்டிலேருந்து எங்கேயா ஒருத்தவங்க சென்னைக்கு முத முதல்ல வர்றாங்கன்னா, ஒருத்தர் வண்ணாரப்பேட்டில் வந்து இறங்கினாருன்னா அந்த பக்கமே இருப்பார்.
ம்.
அவர் நீங்கள் என்ன தான் கொடுத்தாலும் இந்த பக்கம் வர மாட்டார்.
ஆமாம்,
தாம்பரத்தில் ஒருத்தர் இறங்கிட்டாருன்னா தாம்பரத்தில் சுற்றியே தான் இருப்பார்.
கண்டிப்பாக.
ஒருத்தர் ட்ரிபிள் கேனில் வந்து இறங்கிட்டாருன்னா அது அவர் கடைசி வரைக்கும் அந்த அந்த ஏரியா தான் அவருக்கு வந்து பழக்கமான ஏரியா இருக்கும். சினிமாவும் அது மாதிரி தான். சரியான நேரத்தில் சரியான ஆட்களோட நம்ம ட்ராவல் ஆகிட்டோம் சினிமாவில் அப்படின்னாலே பாதி சக்ஸஸ் நம்மளை சுற்றி ஒரு வந்துருக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து ஒரு நூலில் மாறினலாம் கதையெல்லாம் இருக்குது.
ம்.
ஒரே ரூமில் இந்த பக்கம் ஒரு டேரக்டர் அசிஸ்டன்ட் டீம் இருக்குது. அதில் எல்லாருமே இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய டேரக்டர், மிகப்பெரிய டேரக்டர், மிகப்பெரிய ஆக்டர். இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் ஒரு குரூப் இருக்குது, எல்லாம் உணவு வீணாக போன குரூப்பு.
சரி. ம். <laughs> சரி.
இந்த குரூப்புக்கு அந்த குரூப்புக்கு ஆகாது. எல்லாம் ஒரே ரூமில் ஒரே மேன்ஷனில் இருந்த கும்பல்.
ம். சரி.
இந்த கும்பல் இன்றைக்கி வாழ்க்கையின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. அது ஒரு பெரிய கேமராமேன் ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு பெரிய டேரக்டரு, பெரிய ப்ரொடியூசரு, ஒருத்தர் நடிகர், ஒரு பெரிய பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
ம்.
இன்றைக்கி எல்லாம் தமிழ்நாடு தெரியக்கூடிய அளவுக்கு எல்லாம் பெரிய ஆட்கள். இந்த பக்கம் இருந்த ரூமில் இருந்த ஒரு கும்பல் இருந்துச்சு.
புரியுது.
அந்த கும்பலில் யாருமே பெருசாக சைன் ஆகலை.
ம்.
ஒருத்தர் ஒரு சில பேர் ஒரு படம் ரெண்டு படம் பண்ணாங்க, பெருசாக சைன் ஆகலை.
ம்.
அப்போ என்னென்னா நம்ம போய் சேரக்கூடிய இடம் அந்த அந்த டீமோடு அப்படி ஜாயின் பண்ணிட்டோம்னா நம்ம அப்படியே வந்து ட்ராவல் ஆகி போயிடுவோம். சப்போஸ் அப்படி இப்படி அப்படி இப்படியே கனெக்ட் ஆகி போயிடும். அந்த மாதிரி இது கருணா கென் வந்து அந்த படத்துக்காக ஒரு ஆர்டிஸ்ட் தேவைப்பட்டதுனால வெற்றிமாறன் யூனிட்டுக்குள்ளே போனாப்புல அப்படியே அந்த ட்ராவல் ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அப்புறம் இப்போ தனுஷோட ஏடியா ஒர்க் பண்ணுறாரு.
ஆமாம், திருச்சிற்றம்பலத்தில் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு.
இப்போ சமீபத்தில் வர படங்கள் கூட ஒர்க் பண்ணுறாரு.
ம்.
அந்த காம்பவுண்டுக்குள்ளே போயிட்டார். இப்போ வெற்றிமாறனுடைய காம்பவுண்டுக்குள்ளே போனதுனால தான் தனுஷோட கான்டாக்ட் கிடச்சிது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லாட்டி தனுஷோட கான்டாக்ட் எப்படி கிடைக்கும்?
ம்.
அப்போ நம்ம வந்து போய் சேர்ற இடம் நல்ல இடமா சேர்ந்துட்டோம்னா நம்ம அப்படி பக்குவப்பட்டுருவோம்.
ம்.
உதாரணத்துக்கு நந்தா படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் சூர்யாவுடைய ஆக்டிங் ஸ்கில் வேறு, நந்தாவுக்கு பிறகு சூர்யாவுடைய இன்னைக்கு வரைக்கும் சூர்யாவுடைய ஆக்டிங் ஸ்கில் வேறு, டோட்டலாகவே அதை மாற்றி விட்டார்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி தனுஷ் வந்து பாலுமகேந்திரா அவருடைய படம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு மாதிரி இருப்பார், அதுக்கு பிறகு ஒரு வேறு மாதிரி இருப்பார். அப்போ நம்ம யார்கிட்ட எந்த யூனிட்டில் போய் ஜாயின் பண்ணுறோமோ அதை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த கெரியர் ஸ்டார்ட் ஆகி போகும்.
ம்.
இப்போ அந்த காலத்துலலாம் வந்து ஒரு டேரக்டர், அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒரு கதை சொல்ல போகிறாருன்னா முதல்ல கேட்குறது நீங்கள் யார்கிட்ட இருந்தீங்க? இன்ஸ்டியூட்டில் இருந்தாலும் கூட பெருசாக வந்து அந்த காலத்தில் வந்து இன்ஸ்டியூட்டாக இருந்தாலும் கூட யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க? ஏன்னா அந்த டேரக்டர் பாக்யராஜ், பாரதிராஜா இருந்தப்போ பாரதிராஜா, பார்த்திபன், பாண்டியராஜன் ஒரு பெரிய மணிவண்ணன், மனோபாலான்னு ஒரு பெரிய லிஸ்ட், எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்கன்னா முதல்ல ப்ரொடியூசர் கேட்பார். கதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொடியூசர் நீங்கள் யார்கிட்ட இருந்தீங்க? சார் அந்த பார்த்திபன் சார் இருந்தேன், பாரதிராஜா, ஓகே உட்காருங்க கதை சொல்லுங்கள். அதான் ஃபஸ்ட்டு விசிட்டிங் கார்டு. நீங்கள் என்ன தான் திறமையாக இருந்தாலும் கூட அவங்க எங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்கன்றதை வச்சு தான் அடுத்து அவங்க உள்ள இது வரும். அது மாதிரி நம்ம போய் சேர்ற இடம் தான். இப்போ எஸ் ஏ சந்திரசேகருடைய அசிஸ்டன்ட் தான் அங்கே சங்கர். ஆனால் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து வெளியில் போனால் 2-3 டேரக்டர்ஸ் தான் இப்போ இருந்தாங்களா வழி பெருசாக வந்து சங்கர் அளவுக்கு சைன் ஆகலை.
ம். யாரும் ஷைன் ஆகல. ம்.
அப்போ அது ஒரு சில பேர் விதிவிலக்காக அந்த மாதிரி பெருசாக வெற்றிகரமாக வர வாய்ப்பு இருக்குது.
சங்கர்கிட்ட கேமராமேன் தான் கேவி ஆனந்த்.
கேவி ஆனந்த் அப்போ கேவி ஆனந்த் சங்கர்ட்ட கிடையாது. அதுக்கு முன்னாடி தேன்மாவில் கொம்பத்துன்னு ஒரு மலையாள படம், super duper hit, national award அந்த படம்.
ம்.
அந்த படம் தான் தமிழில் முத்து. அந்த படத்தை தான் இவர் பண்ணார்.
ம்.
கேவி ஆனந்தோடைய முதல் படம் வந்து பிசி ஸ்ரீராமுடைய அசிஸ்டன்ட் அவர்.
கே. ம்.
தேன்மாவில் கொம்பத்துன்னு ஒரு மலையாள படம், அதான் முத்து படம் தமிழில்.
சரி.
அதில் பண்ணி அந்த படம் நேஷனல் அவார்டு.
ம்.
ஆரம்பத்தில் சங்கர் கூட ஒரு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே நேஷனல் அவார்டு கேமராமேன் அவர். முதல் படமே நேஷனல் அவார்டு. அது வேற கணக்கு. நம்ம யார் கூட ட்ராவல் ஆகிறோம் அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் வந்து நமக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு நமக்கு ஒரு அடையாளம்.
ம். சொல்றேன். இப்போ எனக்கு இதில் ஒரு சந்தேகம் என்னென்னா, இப்போ கென் வந்து முதல்ல அசுரன் பண்ணிட்டார், இப்போ அதுக்கப்புறம் ஆன் ஸ்க்ரீனில் விடுதலை 2 பண்ணியிருக்காரு. தொடர்ந்து இது மாதிரி கிராஃப்டபுள் படம் பண்ணுறது, வெற்றிமாறன் பட்டறையிலே இருந்து வர்றதுனால இவர் ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்கள் படங்கள் பண்ண முடியுமா? ஆர்எல்ஸ் அப்படி பண்ணும்போது இவருக்கு சூட் ஆகுமா? அது அவரோட இந்த கெரியரை பாதிக்குமா அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல.
இல்லை, அவர் முதல்ல எதை சூஸ் பண்ண போகிறான்னு தெரியல. ஒன்று டைரக்ஷனில் போக போகிறாரா இல்லை நடிக்க போகிறாரான்னு தெரியல.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவர் நடிக்கிறதை சூஸ் பண்ணுறது நல்ல விஷயம்.
ம்.
ஏன்னா அந்த படத்துல எல்லாம் விடுதலை டூர்லாம் மிகப்பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். முதல் படத்தில் அசுரன்லேயும் நல்லா பண்ணியிருந்தார். அவர் ஆக்டிங் ஸ்கில் ரொம்ப ஈஸியாக வருது, யதார்த்தமாக இருக்குது, யங்ஸ்டராக இருக்கார். அதனால் வந்து அவர் ஆக்டிங்கை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்ல விஷயம்.
ம்.
ஆனால் அவர் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே.
ஏன்னா ஒரு பக்கம் கருணாஸ் அவர்கள் அப்படியே வந்து இதுக்கு மாற்று சித்தாந்தம் உடையவர், அதாவது வெற்றிமாறன் பேசக்கூடிய அரசியலுக்கு மாற்று சித்தாந்தம் உடையவர், மாற்று சித்தாந்தம் உடையவங்களோட தான் அவர் படமும் ரீசெண்டாக பண்ணியிருக்காருன்ற பட்சத்தில் அது எப்படி அவரோட கெரியரில் இவர் தலையிடுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்?
இல்லை, கருணாஸ் நடிகரானது ஆக்சிடென்ட் தான்.
ம்.
கருணாஸ் வந்து மேஸ்ட்ரோன்னு ஒரு ஆர்கெஸ்ட்ரா ட்ரூப் வச்சுருந்தார்.
ஆமாம்,
அந்த ஆப்பிரிக்கன் மாதிரி முடியெல்லாம் கட் பண்ணிவிட்டு காதெல்லாம் போட்டு கோயில் திருவிழா இதெல்லாம் பாடிட்டு இருப்பார்.
முடியல.
கோடம்பாக்கத்தில் பெரிய கட் அவுட் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு கச்சேரிகள் பண்ணிக்கிட்டு இருந்த நபர் தான். நடிக்கணுங்கிற ஒரு ஆசையெல்லாம் கிடையாது. பாலாவுடைய இதாகி அந்த படத்தில் நடித்தார். அதுக்கு பிறகு எங்கே போனார், அதுக்கு பிறகு ஹீரோ ஆனார், ப்ரொடியூசர் ஆனார், அதுக்கு பிறகு நீ அரசியல் கட்சி தலைவர் ஆனார், கட்சி எம்எல்ஏ ஆனாருங்கிற ஒரு பெரிய கிராஃப்ட் போயிடுச்சு.
ம்.
அப்போ அவர் வந்து சினிமாவில் நடிக்கணுங்கிறது இது வந்து ஒரு ஆக்சிடென்டலாக வந்த விஷயந்தான். கென்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அது வந்து ஒரு இதே வச்சிருக்கிறார், நடிக்கணும் அப்படிங்கிறத சின்ன வயசுலேருந்து ஆர்வமாக இருக்கார். அதனால் வெற்றிமாறன் கொண்டு போய் இவங்க ஜாயின் பண்ணுறாங்க. அந்த படத்துக்கு ஆடிஷன் வைக்கிறாங்க, போகிறாரு. அங்கே தனுஷை பார்க்குறாரு, தனுஷோட பழக்கமாக அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணுறாரு, அப்படி அவருடைய கிராஃப்ட் போகுது.
ம்
அப்போ அவருடைய கிராஃப்ட் என்னங்கிறத அதை பிளான் பண்ணி தான் போகிறாப்புல. இப்போ நீங்கள் கருணாசனுடைய பையன் அப்படின்னு நான் சொன்னாலும் கூட அவருக்கு என்ன வரும் அப்படிங்கிற அந்த ஒரு லைனை பிடிச்சி தான் கரெக்டாக போயிட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது கருணாசியும் நீங்கள் அப்படியே கம்பேரே பண்ணக்கூடாது இல்லையா?
ம் ம்
அவர் வேற ஒரு ஜோனல் இல்லை, அவர் ஆக்சிடென்ட்டாக நடிக்க வந்தார், இவர் நடிக்க வரணும்னே வந்திருக்கிறாரு. அப்படிங்கும்போது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. பெரிய நடிகர் தான் சிவாஜி கணேசனுடைய பேரன்கள் ரெண்டு பேருமே பெருசாக ஒன்றும் சைன் ஆக முடியலையே.
சைனா
நீங்கள் நடிப்பு சக்கரவர்த்தி அவருடைய ஃபேமிலியிலேருந்து வந்துமே பெருசாக வந்து சைன் ஆக முடியல. கார்த்திக் நவரசநாயகன் கார்த்திக் அவருடைய பையன் பெருசாக சைன் ஆக முடியல. நிறைய வாரிசு நடிகர்கள் நம்ம சொல்லலாம். பி வாசு சாருடைய பையனாக இருக்கட்டும், பாக்யராஜ் சாந்தனுவாக இருக்கட்டும், அருண் விஜயா இருக்கட்டும்.
பாக்யராஜ் சார்.
அருண் விஜயெல்லாம் மிகப்பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. வணங்கான் வந்து ஒரு பெரிய கை கொடுக்கும்னு நம்பிக்கையில் இருக்கார்.
ம்
ஆனால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் போராடிட்டு இருக்காரு, என்னென்னமோ பண்ணிகிட்டே இருக்கிறார். அப்போ இந்த வாரிசு நடிகருங்கிறதுனால அவங்க அப்பா வந்து ஒரு குணச்சித்திர நடிகராக இருந்தார், பையன் அதே மாதிரி இருப்பாருன்னு அவசியம் கிடையாது. அவங்களுடைய சொந்த திறமை, நேர காலங்கள் கரெக்டாக வர்றப்ப அவங்க சைன் ஆவாங்க.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் முதல்ல ஒன்று சொன்னீங்க, இப்போ வெற்றிமாறன் பட்டறையில் போய் இருந்ததுனால தான் இப்போ தனுஷோட கான்டாக்ட் கென்னு கிடைச்சது அப்படின்னு. என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ இது கென் கருணாஸ் அப்படிங்கிற ஒரு பெயர்னால தானே வெற்றிமாறன் பட்டறைக்குள்ளே அவரால் போக முடிஞ்சது. ஒரு ஒரு எளிய மனிதரால் வெற்றிமாறன் பட்டறைக்குள்ளே போயிட முடியும்.
இல்லை, அது ஒரு விசிட்டிங் கார்டு தானே.
ம்
அந்த விசிட்டிங் கார்டை அது எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு தான் இருக்குது. இப்போ நம்ம நீங்கள் நானாக போய் வெற்றிமாறன் அசிஸ்டண்டாக சேர முடியும், படத்தில் ஒர்க் பண்ண முடியுமாங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ்.
ம் அதான் என்னோட கேள்வி, அது பண்ண முடியுமா அப்படிங்கிறது.
இல்லை, பண்ண முடியாது, பெரிய ப்ராசஸ்.
ம் ம்
பட் அது மட்டுமே காரணம் கிடையாதுங்கிற. அந்த விசிட்டிங் கார்டு மட்டுமே முழு திறமைக்கும் அங்கீகாரம் கிடையாது. அவர் உள்ளே போயிட்டார், பட் அதுக்கு போன பிறகு அதை நிற்க வைக்கிறது அவருடைய திறமை தானே. எத்தனையோ பேர் விசிட்டிங் கார்டோட வந்திருக்கிறாங்க, ஏன் அவங்களால சைன் பண்ண முடியல?
ஆமாம்,
அப்போ ஈஸியாக உள்ளே போயிடலாம். ஆனால் அதில் வந்து நிற்க வைக்கிறது, அதை காப்பாற்றிக்கிறது, அதுக்கு தனக்குனான ஒரு இடத்த வந்து செப்பரேட்டாக வந்து ரெடி பண்ணுறதெல்லாம் வந்து தன்னுடைய திறமை தான்.
திறமை. ரொம்ப நன்றி.
<laughs>